Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்துருப்போம் பார்வதி என்ன ஆட்டம் ஆடுறாங்க அப்படின்ட்டு. ஆயிரம் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்தாலும் நம்ம பார்வை திருத்தவே முடியாது. ஏன்னா அவங்க பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்னு பேசுகிற ஒரு ஸ்டபனான பர்சன் தான் பாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்த மாதிரி அவங்க எல்லாரையும், ஏன்னா நேற்று வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் ரிவ்யூ கொடுத்தாங்க இல்லையா உள்ளே இருக்க பழைய கண்டஸ்டன்ஸ்க்கு. ஸோ இவங்கள வந்து பழைய கண்டஸ்டன்ஸ் வந்து இப்போ இருக்க வைல்ட் கார்டுக்கு ரிவ்யூ கொடுக்குற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்துருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் நேற்று நைட்டே பார்த்தோம் அப்படின்னா பாரு வந்துட்டு எல்லார்கிட்டையும் உட்காந்து வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் கிட்ட எல்லார்ட்டையும் உட்காந்து எதெல்லாம் வெளியே போயிருக்கு, என்னெல்லாம் போயிருக்கு, வெளியே எப்படி டாக் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ட் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸும் சொல்லிட்டாங்க, வெளியே நாரி போயிடுச்சு, வெளியே இதுக்கு மேலே அங்கே ஒன்றும் தெரியறதுக்கெல்லாம் எல்லாமே தெரிஞ்சிருச்சு, எல்லாமே மாட்டிக்கிட்டீங்க, பட் ஓகே திருத்திக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அண்ட் அது வந்து பாருக்கு ஒரு இவங்க யார் அதை சொல்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கோபம் இருந்தது. அண்ட் காலையில் இப்போ லைவ்ல கூட பார்த்தோம் அப்படின்னா பாரு அதை பற்றி புலம்பிக்கிட்டே தான் இருந்தாங்க. மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் சரி அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க, நீ கண்டுக்காத அப்படின்னாங்க. இவங்க உட்காந்து மேக்கப் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ திவ்யா ரொம்ப கேஷுவலாக வந்து இன்னும் சாப்பிட வரலையா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை இல்லை சாப்பிடணும்னாங்க. அப்போ திவ்யா இருந்துட்டு ஏன் உண்ணாவிரதம் எதுவும் இருக்கியா நேற்று நடந்தது நினச்சி அப்படின்னு ஒரு குத்து குத்துனாங்க. பாருக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. இதுக்கு எதுக்குங்க நான் உண்ணாவிரதம்லாம் இருக்கணும், நடந்தது ஓகே, அது என்னோட லைஃப், நான் அதை பார்த்துக்குவேன். அண்ட் வே ஃபேமிலிக்கு தெரியும் என் பேரண்ட்ஸ் கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும், நீங்கள் அதை பற்றி கவலைப்படுறீங்க அப்படின்னு திவ்யாவுக்கு ஒரு நோஸ் கட் கொடுத்தாங்க. அப்போ திவ்யா இருந்துட்டு அது உனக்கு பிடிக்கலன்னு நீ அப்போவே பேசியிருக்க வேண்டியதானே, நேற்று நைட் எல்லாத்தையும் கேட்டுட்டு இப்படி பேசுறியா அப்படின்ட்டு போயிட்டாங்க. அண்ட் இப்போ ரிவ்யூ கொடுக்க சொல்லும்போது நம்ம ப்ரோமோவில் பார்த்த மாதிரி அவங்க ஒவ்வொருத்தரையும் ரிவ்யூ பண்ணும்போது தான் நேற்று பிரஜின் சாண்ட்ராவோட ஆட்டிடியூட் எப்படி இருந்தது நம்ம பார்த்தோம். அதுவும் எல்லாரோட பேப்பர்ஸுமே அவங்க கிழிக்கல இல்லையா, பர்டிகுலராக ஆடியன்ஸ் கிட்ட யாருக்கெல்லாம் நெகட்டிவிட்டி இருக்கோ அவங்களோட பேப்பர்ஸை மட்டும்தான் பிரஜின் சாண்ட்ரா கிழிச்சு போட்டுட்டு இருந்தாங்களே. ஸோ இதெல்லாம் கூட பாருக்கு பயங்கர காண்டு. அவன் வந்து நம்ம கிட்ட மட்டும் தான் ஆட்டிடியூட் காட்டிட்டு இருக்கா, மற்றவங்களதெல்லாம் கிழிக்கவே இல்லை, பிரவீனோட பேப்பர் கூட கிழிக்கல, நம்ம பேப்பர்லாம் கிழிச்சிட்டானே அப்படின்றதெல்லாம் கோபம் இருக்குது. ஸோ அவன் ஆட்டிடியூட், இவளே ஒரு ஆட்டிடியூட் அறக்கி இவகிட்ட போய் அப்படி ஆட்டிடியூட் காமிச்சா பிடிக்குமா? ஸோ அதை தான் சொல்கிறாங்க. நேற்று எங்களை அப்படி பண்ணாதீங்க இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க, வந்து கொசு அடிச்சிட்டு இருக்கீங்க, இதைத்தான் நீங்கள் பண்ணுறீங்க, நீங்கள் ஒன்றும் பெருசாக கிழிக்க போகிறதில்ல அப்படின்ற மாதிரி அவங்கள சொல்கிறாங்க. அடுத்ததாக திவ்யா, நாங்கள் வெளியே எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்துட்டோம், பார்க்குற மாதிரி ஒன்றுமே இல்லை அப்படின்றீங்களே, அதெல்லாம் சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? இந்த ஊரில் நாலு பேர் உட்காந்து நாலு விதமாக பேசுவாங்களே அந்த மாதிரி தான் நீங்கள் நாலு பேர் வந்திருக்கீங்க, சும்மா எங்களை பற்றி பொருளி தான் பேசுகிறீங்க தவிர வேறு என்ன நீங்கள்லாம் பெருசாக யூஸ்ஃபுல்லாக பண்ண போகிறீங்க, வாய் தான் பேசுவீங்க, ஏதோ வெளியே என்னென்னமோ கேட்டுட்டு வந்துட்டீங்கன்னு வாய் தான் பேசுவீங்க, பட் அதுக்காகலாம் நான் வந்து ஃபீல் பண்ண போகிறதில்ல. சி பாயிண்ட், பார்வதியோட பாயிண்ட் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் உள்ளே நடந்ததை வச்சு வெளியே என்னென்னமோ பேசியிருக்காங்க அப்படின்னு என் கான்ஃபிடென்ஸை உடைக்க நினைச்சாலும் நான் உடையலை, நான் இப்படி தான், இதுக்காகலாம் நான் பயப்பட போகிறதே கிடையாது அப்படின்றாங்க. அவங்க அம்மா ஆல்ரெடி சொன்னாங்க இல்லையா, அவங்க யாரு, பாரதி கண்ட புதுமை பெண் அப்படின்னு. அம்மா ப்ளீஸ் இன்னொரு தடவை அதை மட்டும் சொல்லாதீங்க. பாரதி ஒழுக்கம் எவ்வளோ முக்கியம்ன்றதை சொல்லியிருக்காரு, தனி மனித ஒழுக்கம் இந்த சமுதாயத்துக்கு எவ்வளோ தேவைன்றதை சொல்லியிருக்காரு. ஸோ இவங்க தனி மனித ஒழுக்கம் சுத்தமாக கிடையாது. ஆனால் அது இந்த சமுதாயத்தில் அவங்க பெட்ரூம்ல அவங்க என்ன வேணாலும் பண்ணட்டும், அவங்க வீட்டுக்குள்ள அவங்க எப்படி வேணாலும் இருக்கட்டும், அது தனி மனித வாழ்க்கைன்னு போயிடும், நம்ம அதை கண்டுக்க மாட்டோம். ஆனால் ஒரு பப்ளிக் பிளாட்ஃபார்ம்ல குழந்தைங்க பார்க்குற ஷோவில் ஹார்னி அப்படின்றதாகட்டும், இல்லை சாப்பிடணும் அப்படி, இதெல்லாமே நேற்று வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் சொன்னாங்க. நீங்கள் சாப்பிடணும்னு சொன்னதாகட்டும், கையில் எழுதி பேசினது, இதெல்லாம் ரொம்ப தப்பாக போயிருக்கு, மாற்றிக்கோங்க. எதுக்கு அவங்க சொல்கிறாங்க? சரி, இதெல்லாம் தப்பாக போயிருக்கு, வெளியே இதெல்லாம் உங்களை காரி துப்பிட்டு இருக்காங்க, திருந்துங்கடா அப்படின்றதுக்காக தான். உங்களுக்கு திருந்த விருப்பம் இல்லைன்னா ஓகே, நீங்கள் அதை கண்டுக்காம போகலாம். பட் அதை விட்டுட்டு நீங்கள் யார் சொல்கிறதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்ஸ் உள்ளே வரும்போதே சொல்லி தான் அனுப்பப்பட்டிருக்காங்க. அவங்களோட வீக்னஸ் இதெல்லாம் நீங்கள் சொல்லுங்க, இதை வச்சு உடைங்க, அவங்களோட கான்ஃபிடென்ஸை உடைங்க. ஆப்வியஸாக அதை தான் பண்ணுவாங்க. நம்ம மேலே தப்பாக சொல்லும்போது இன்னைக்கு கமருதீன் பயந்துட்டார் இல்லையா? நேத்தெல்லாம் கமருதீனுக்கு அப்படியே பயம் வந்துருச்சு, ஐயோ வெளியே தப்பாக போயிடுச்சு போல இருக்கு, பாரு வேற திவாகர் கிட்ட என்ன சொல்லியிருக்கா, பேட் டச்சுன்னு சொல்லியிருக்கா, அப்போ நம்ம மேலே தப்பு வந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்வதி கிட்ட இருந்து விலக ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அவருக்கு பயம் வந்துருச்சு. இதுதான் அந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. உங்க மேலே இருக்கிற தப்பை சொல்லும் போது நீங்க பயந்து இன்னும் நீங்க வீக்கராவீங்க அப்படின்னு பாக்குறாங்க. ஆப்வியஸா அவங்க அவங்க கேம் தான் விளையாடுறாங்க. அண்ட் பாருக்கு என்ன கவலை, இத்தனை பிரச்சனை வந்துச்சு, அன்னைக்கு தான் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்க, மறுபடியும் வந்து சமாதானம் ஆனீங்க, மறுபடியும் நேற்று நைட்டு சண்டை போட்டுக்கிட்டீங்க. பட் பாருக்கு இதுல என்ன தேவை? கமருதீன் உங்களை விட்டுட்டு போகக்கூடாது. இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ்லாம் சொல்றதை கேட்டு அவன் வந்து திருந்தி போயிடக்கூடாது. அவன் கூடவே வச்சுட்டு அவன் கூட ஒரு அடல்ட் கண்டென்ட் பேசிக்கிட்டு அவனை தன்னோட கேமுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டில் நீங்கள் அவனை வச்சு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதை விட்டு அவன் விலகி போனதும் உங்களுக்கு இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் மேலே கோவம் வருதா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த ஸ்டேஜுக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்குது, அதை நீங்கள் கெடுக்குறீங்க அப்படின் போது ஆப்வியஸாக மக்களோட மனநிலையாக பார்த்துட்டு வந்திருக்காங்க. பார்த்துட்டு வந்து டெஃபினட்டாக அவங்க கேட்க தான் செய்வாங்க. இல்லைன்னு வைங்களேன், மக்கள் இவங்களை கேட்பாங்க, ஏண்டா நீ ஷோ பார்த்துட்டு வந்தியா வரலையா, என்னடா நீ உள்ளே இருக்கவனால நாங்கள் செருப்பால் அடிக்காத குறையா பேசிட்டு இருக்கோம், நீ அவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு மக்கள் அந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் மேலே கோவப்படுவாங்க. ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி முதல் நாள் ஃபயராக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க கேம் எப்படி ஆகுதுன்றதை பார்ப்போம். பட் அந்த ஒரு அக்செப்டன்ஸ் என்றைக்குமே பார்வதி கிட்ட கிடையாது. தான் மேலே ஒரு தவறு சொன்னால் அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. பார்வதி வந்து பிரஜின் சாண்ட்ராவை மார்க் பண்ணுறாங்க. ஸோ பாருங்க, சீக்கிரமாக நம்மளோட சாண்ட்ரா அண்ட் பார்வதிக்குள்ள ஒரு நாள் பயங்கரமான ஒரு கொலையாடி சண்டைலாம் வரப்போகுது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இனிமேல் பயங்கரமான போட்டிகள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம் அது என்ன நடக்குது, எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது, நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.